ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா எல்லாமே இயரிங் கலெக்ஷன்ஸ், ஆடி மெகா ஆஃபருங்க. ஆடி தள்ளுபடியில் மிக குறைவான விலையில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இயரிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே எல்லாமே நியூ அரைவல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் கிடைக்க போகுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். வீடியோ பார்க்க உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நைன் ஒன் சிக்ஸில் பேட்டர்ன் எப்படி இருக்கோ சேம் அதே ஒரு ஃபினிஷிங்ஸில் உங்களுக்கு இருக்கும். ஸ்க்ரூ பேக்கு. இந்த வீடியோவுக்கு வந்து கிவ் அவேன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக எல்லா இயரிங்ஸுமே உங்களுக்கு ஆடி தள்ளுபடியில் கொடுக்க போகிறோம். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுக்க போகிறோம். அதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சவரம் பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல் கோல்டு ஃபினிஷிங்ஸில் உங்களுக்கு இயரிங்ஸ். இது ஸ்க்ரூ பேக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். உற்பத்தி விலையிலே நம்ம கொடுக்குறோம். டூ ஃபிஃப்டி டூ டபுள் நைனுக்கு மூவ் பண்ணிட்டு இருந்து ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வீடியோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகும் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு பிடிக்கிற மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் கிடைக்க போகுது. சேம் இதுவுமே பார்த்திங்கன்னா நைன் ஒன் சிக்ஸில் இருக்க மாதிரியான ஒரு பேட்டர்ன் ஒன் டபுள் நைனுங்க. டூ டபுள் நைனுக்கு நான் மூவ் பண்ணிட்டு இருந்தது. ரியல் கோல்டு லுக்கு, அச்சசல் தங்கத்துக்கு ஈக்குவலாக இருக்கும் இந்த இயரிங்ஸ் எல்லாமே. ஸ்க்ரூ பேக் தான். ஒன் டபுள் நைன் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா நவரத்னா பேட்டர்ன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எல்லா விதமான சாரீஸ்க்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எந்த விதமான சாரீ போட்டாலுமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். பேர்ல் வித் எல்லா கலருமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கும். ஸ்க்ரூ பேக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். உற்பத்தி விலையிலே நம்ம கொடுக்குறோம். ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு daily use, daily wear earring எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேரண்டி தான் எல்லாமே. இது அழகான ஒரு ஸ்டட் பாருங்கள். ரொம்பவே க்யூட்டான ஒரு ஸ்டட்டு ஸ்க்ரூ பேக்கில் ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா எயிட்டி ருபீஸ் மட்டும்தான். ரியல் கோல்டு லுக்கில் ஹெச்எஸ்எல் தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்கும். நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பேர்ல் கம்பல் எல்லாமே மிக்ஸ்டாக இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நல்ல ஒரு ஹெவி ரிச்சாக இருக்க மாதிரி ஒரு பேர்ல் கம்பலுங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். ஒரு த்ரீ லைன்ஸ் ஹேங்கிங்ஸில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கூட கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. பேர்ல் கம்பல் ரொம்ப நல்லா இருக்குது பார்த்துக்கோங்க. ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுக்குறோம். ஒன் டபுள் நைன் மட்டும்தாங்க. சாரிங்க, ஒன் எயிட்டி வரும்.
ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். டூ டபுள் நைன் கொடுத்த ஒரு பேர்ல் கம்மலுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பேச்சபிள். உங்களுக்கு மேலே இருக்க ஸ்டட் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஹேங்கிங்ஸ் தேவைப்படும் போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டிஸ்பேச்சபிள், அட்டாச்சு கிடையாது. நெக்ஸ்ட் நம்ம அதே மாதிரியான ஒரு பேர்ல் கம்பல், மேலே வந்து பவள கம்பல் கொடுத்த மாதிரி உங்களுக்கு பவளம் இருக்கும். ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். கீழே வந்து ஹேங்கிங்ஸில் ரெண்டு பேர்ல் ஒர்க் பண்ண மாதிரியான ஒரு பேட்டர்ன் ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பர் ஃபினிஷிங்ஸ் உங்களுக்கு பேட்டர்ன். எதுவுமே டிஸ்பேச்சபிள் தான், அட்டாச்சு கிடையாது. ஒன் எயிட்டி. ஏன்னா இது உண்மையான முத்து பவளம். உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். லாங் லைஃப் வரும். ரெகுலராக வியர் பண்ணிக்கலாம். ஒன் எயிட்டி இருந்த ஐம்பொன் தோடு மாதிரி உங்களுக்கு இது கலெக்ஷன்ஸு ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ஏடி ஸ்டோன்ஸ் இயரிங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். க்யூட்டான ஒரு இயரிங் சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். மல்டி ஒர்க்குங்க. ஹேங்கிங்ஸில் இந்த மாதிரி ட்ராப்ஸ் வரா மாதிரி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோங்க. ஒன் டுவெண்ட்டி மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ஆடி மெகா தள்ளுபடி ஒன் டுவெண்ட்டி மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது கோல்டு ஃபினிஷிங்ஸில் நிறைய இயரிங்ஸ் இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. எயிட்டி ருபீஸ் மட்டும்தான் இந்த இயரிங்ஸ் எல்லாமே. ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். நல்ல லைஃப் வரும். எயிட்டி ருபீஸ் மட்டும்தான். இங்கே பாருங்கள், இது வந்து திராட்சை கொத்து கம்பல். இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருந்தது. எல்லாமே உங்களுக்கு ஸ்டாக் அவுட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்றே ஒன்று இருக்குது. புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மைல்டு எல்லோ உங்களுக்கு. எயிட்டி ருபீஸ் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து ஒரு பீகாக் பேட்டர்னில் இயரிங்ஸ் ரொம்ப அழகாக இருக்கும். இது எல்லாமே டூ ஃபிஃப்டி டூ டபுள் நைனுக்கு மூவ் பண்ணிட்டு இருந்த ஒரு எஸ் மாடல் இயரிங் பீகாக் பேட்டர்னில் நல்ல ஒரு எனாமல் கோட்டடோட உங்களுக்கு பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். டபுள் நைன் மட்டும்தான். என்ன ஆடி மிகா தள்ளுபடின்றதுனால உங்களுக்கு டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா டெய்லி வேர் பண்ணுற மாதிரியான அழகான ஒரு கால் சவரம் பேட்டர்னில் உங்களுக்கு கம்பல் அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஸ்க்ரூ பேக் தான். டெய்லி வேர், ரெகுலர் வேர் கண்டிப்பாக பண்ணிக்கலாம். டபுள் நைன் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது ஒரு சூப்பரான ஒரு திலகம் ஷேப், அதில் ரூபி ஸ்டோன்ஸ் இருக்கா மாதிரியான ஒரு இயரிங்ஸ். இதெல்லாம் டெய்லி வேர் கண்டிப்பாக நீங்கள் பண்ணிக்கலாம். டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒன் டபுள் நைன் ஒன் ஃபிஃப்டிக்கு மூவ் பண்ணிட்டு இருந்த எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு டபுள் நைன்லேயே நம்ம கொடுக்குறோம். ஆஃபர் ப்ரைஸ் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ஜிமிக்கி. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே ஃபுல் கோல்டில் நிறைய பேர் கேட்பீங்க. இந்த கோல்டு ஸ்டோன் ஒர்க் எல்லாமே ப்ளைனாக ஃபுல் கோல்டு ஒர்க்கில் அதே மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ். இதுவுமே டிஸ்பேச்சபிள் தான், அட்டாச் கிடையாது. ஸ்டட் மட்டும் மேலே யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் தேவைப்படும் போது ஜிம்காவை யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா விதமான ட்ரெஸ்க்குமே இது சூட்டபுளாக இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு உங்களுக்கு இது கொடுக்குறோம். ஒன் எயிட்டி மட்டும்தான். இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மூவ் பண்ண ஒரு கேரண்டி ஜிம்கா ஒன் எயிட்டி மட்டும்தான். நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு காயின்ஸ் வச்சா மாதிரியான ஒரு பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து க்யூட்டாக இருக்கும். நம்ம இயரிங்ஸ் வந்து ஒரே டிசைன்ஸ் போடாமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடும்போது வேரியேஷன்ஸ்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுவுமே உங்களுக்கு வந்து எயிட்டி ருபீஸ் மட்டும்தான். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே நம்ம கொடுக்குறோம் எண்பது ரூபா. ஸ்க்ரூ பேக் தாங்க, எல்லாமே ஸ்க்ரூ பேக் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கும், புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளைனில் ஸ்டோன் ஒர்க் இருக்கா மாதிரியான ஒரு pattern fifty rupees fifty rupees மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹெவியாக இருக்கும், உங்களுக்கு நல்லாவும் இருக்கும். பேட்டர்ன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். ரியல் கோல்டு ஃபினிஷிங்ஸ் அப்படி நைன் ஒன் சிக்ஸில் இருக்கா மாதிரி ரூபி ஸ்டோன்ஸுங்க. வீடியோவில் வந்து உங்களுக்கு கலர் நல்லா ஆரஞ்சு மாதிரி தெரியுது, ரூபி ஸ்டோன்ஸ் தான் இது. ரொம்பவே அழகாக இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம் ஒன் எயிட்டி மட்டும்தான். டூ ஃபிஃப்டிக்கு மூவ் பண்ண அத்தனை பொருளுமே ஒன் எயிட்டி தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது காதோடு அட்டாச்சாக நிறைய பேருக்கு ஹேங்கிங்ஸ் இருக்கா மாதிரி போடுறது பிடிக்காது, தொங்குறா மாதிரி ஸ்டட் டைப்பில் விரும்புவாங்க. அவங்களுக்காகவே கொண்டு வரப்பட்டது தான் இது. உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்டட்டில் ரூபி ஸ்டோன்ஸ். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நைன் ஒன் சிக்ஸில் இருக்க மாதிரியே இருக்குங்க. ரியல் கோல்டு லுக் அதுதான் சொல்ல வரேன். ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த ஆஃபீஸ் யூஸ்க்கு எல்லாத்துக்குமே ரெகுலராக ஸ்கூல் காலேஜ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய க்யூட்டான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் ஒரு கம்பல். இது எல்லாமே நீங்கள் டெய்லி வேர் ரெகுலர் வேர் பண்ணிக்கலாங்கம்மா. எல்லாமே கேரண்டி இயரிங்ஸ். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான யூனிக் கலெக்ஷன் போடணுன்னு விரும்புகிறவங்க இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த கம்பல் பாருங்கள், அழகாக மேலே அழகாக ஒரு ஸ்டட்டு, ஒயிட் ரூபியில் ஃப்ளார் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹேங்கிங்ஸில் ஒரு டூ லேயர்ஸ் வரா மாதிரியான ஒரு பேட்டர்ன். ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான க்யூட்டான ஒரு கம்பல், ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது கலெக்ஷன்ஸ் இருக்குங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒன்ஸ் அகேன் இந்த மாதிரி கம்பல், இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு மாடல். லாஸ்ட் இயரில் நல்லா மூவ் ஆன ஒரு கலெக்ஷன்ஸ் இது. இன்னுமே நம்மக்கிட்ட ஸ்டாக்ஸ் இருக்குது. வேணுன்றவங்க டூ ஃபிஃப்டி டூ டபுள் நைனுக்கு மூவ் பண்ணிகிட்டு இருந்தது ஒன் எயிட்டி மட்டும்தான். இதில் உங்களுக்கு டிசைன்ஸ் வேரியேஷன் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாடல் நிறைய பேருக்கு பிடிச்சது. ஒன் எயிட்டி மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதுலேயே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. உங்களுக்கு பேட்டர்ன்ஸ் ரொம்ப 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 அழகாக இருக்குது உங்களுக்கு. இதுவுமே ஒரு க்யூட்டான டிசைன்ஸ் பாருங்கள் மாடல். இதுவுமே ஒன் எயிட்டி தான் சேம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதுலேயுமே நல்ல ஹேங்கிங்ஸ் வரா மாதிரி இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன். இது இன்னுமே க்யூட்டாக இருக்கும். இந்த ஹாட் டிசைன்ஸில் ரொம்ப க்யூட்டாக இருக்கும் இது. இதுவுமே சேம் ஒன் எயிட்டி மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இதெல்லாமே ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். எனாமல் கோட்டடோட டூ ஃபிஃப்டிக்கு மூவ் பண்ணிகிட்டு இருந்தது ஒன் எயிட்டி மட்டும்தான். நல்ல ஒரு எனாமல் கோட்டடோட உங்களுக்கு இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே சிங்கிள் பீஸ், ரெண்டு பீஸ் அந்த மாதிரி தாங்க இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். நிறைய பேர் அதுக்கப்புறமா கேட்குறீங்க, ஸ்டாக் இல்லைன்னா வந்து சொல்கிறீங்க. அதனால் நீங்கள் ஸ்டாக் சீக்கிரமாக புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா இதுவுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏடி ஸ்டோன்ஸ் இயரிங்க. அப்படியே ரியல் கோல்டு டச்சில் ஒரு கால் சவரம் அரை சவரத்தில் எடுத்து போட்டால் எப்படி இருக்குமோ சேம், யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. ஒன் எயிட்டி தான். டூ ஃபிஃப்டிக்கு மூவ் பண்ணது ஒன் எயிட்டி மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் எல்லாமே கவர் பண்ணிட்டோம். இந்த இயரிங்ஸ் பாருங்கள், பிகாக் பேட்டர்னில் உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே நம்ம கொடுக்குறோம். ஒன் டபுள் நைன் மட்டும்தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இது பாருங்கள், வளையம். நிறைய பேர் காது வளையம் கேட்பாங்க. இது ஃபுல் ஒயிட்டுங்க. உங்களுக்கு எல்லா ட்ரெஸ்க்குமே சூட்டபுளாக இருக்கும். இது நல்ல ஒரு டைமண்ட் இயரிங்ஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள். ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுக்குறோம். இதுவும் எயிட்டி ருபீஸ் தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, எயிட்டி ருபீஸ் தான். இந்த கம்மல்லாம் நல்ல கலெக்ஷன்ஸ் போச்சுங்க, எல்லா கலர்லுமே. எல்லாமே கிளியரன்ஸ் சேல் இருந்தாலும் அது இதில் ஒரு மாடல் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப நல்லா இருந்தது. இது ஒரு மூணு கலரில் இந்த கம்பல் வந்தது, ரொம்பவே அழகாக இருக்கும். மேலே வந்து பிளேக் பிளாக் ஸ்டோன்ஸ் உங்களுக்கு, கீழே வந்து தட்டையாக இருக்க மாதிரி இருக்கும் ஸ்டோன்ஸ். சிங்கிள் லேயர் தான், ஸ்க்ரூ பேக் தான், டிஸ்பேச்சபிள். நீங்கள் மேலே ஸ்டட் மட்டுமே போட்டுக்கலாம், வேணும்னா ஹேங்கிங்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி வரும். ஹோல்சேல் ப்ரைஸ் தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இலக்கம்பலுங்க, பெரியவங்க யூஸ் பண்ணுற மாதிரியான இலக்கம்பல் நல்லா எயிட்டி ருபீஸ் தான் வரும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். இது எல்லாமே எயிட்டி ருபீஸ் தான். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு உற்பத்தி விலைக்கே கொடுக்குறோம். புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு மேங்கோ ஸ்டட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து டெய்லி வேர்க்கு கண்டிப்பாக கம்ஃபர்டபுளாக இருக்குங்க உங்களுக்கு. க்யூட்டான ஒரு கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. மேங்கோவில் stud, A D stone, full A D stones, அச்சஸ் எல்லாம் தங்கத்துக்கு ஈக்குவலாக இருக்கும். அப்படியே ரியல் கோல்ட் ஃபினிஷிங்ஸ்.
இது வந்து உங்களுக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி தான் ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் ஜிமிக்கா சொல்லலாம். இதுவுமே டபுள் நைன் மட்டும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். டபுள் நைன் மட்டும்தான். நல்ல ஒரு கேரண்டி ஜிமிக்கா. இந்த இயரிங்ஸ் பாருங்கள், ரியல் கோல்ட் டச்சில் அப்படியே அச்சசல் தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ் டூ ஃபிஃப்டிக்கு கொடுத்தது ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு இலக்கம்பல், எயிட்டி ருபீஸ். இலக்கம்பல் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து உற்பத்தி விலையிலே தான் நம்ம கொடுக்குறோம். எயிட்டி ருபீஸ் மட்டும்தான். மேங்கோ டைப்பில் உங்களுக்கு இந்த ஸ்டட். இது எல்லாமே நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபுல் ஏடி ஸ்டோன் ஒர்க்குங்க. மேங்கோவில் கெம் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி நிறைய ட்ரெஸ்க்கும் வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்கெலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே நம்ம கொடுக்குறோம். டபுள் நைன் மட்டும்தான் உங்களுக்கு. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது சுத்தமான ஐம்பொன் ஸ்டட்டு. டெய்லி வேருக்கு உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன் ஃபிஃப்டி சுத்தமான ஐம்பொன் கம்பல், five to ten years maintain ஆகும். Full black stones. Friends, நம்ம சேனல் பார்த்தீங்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.